Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் பெரிய கேரச்சூரை வெட்டுறாங்க, பார்க்கலாம் வாங்க.
அக்கா, எந்த இடம்? அக்கா, எந்த இடம்? நெய்வேலி. யாரு, கிழவிக்கா?
ஆமா. கிழவி பட்டணத்துல மீன் வருது.
பட்டணத்துலேருந்து
மீன் வருது. அவனோட அங்க ஒரு வியாபாரி பிடிச்சிருக்காங்க. நமக்கு தெரியும் அந்த வியாபாரி.
கிழவிக்கு மீன் பிடிக்கிற நவீன் தானே?
ஆமா.
இப்போ ஜான்சன் பிடிக்கல.
ஜான்சன் கொடுக்கல அப்படின்னா, இந்த முடக்கம் வந்துல்ல, முடக்கம் வந்த சமயத்தில் இவனு தான் மீன் கொடுத்தாங்க. ஜான்சன் அவர் வீட்டில் கிடந்திருக்காரு.
அதுல என்ன
அது ரெண்டு இவனு கொடுத்தாங்க. அது இப்போ வரும், மீன் இப்போ வரும்.
நல்ல மீன் தான் எடுக்க சொல்லுவாங்க. ஒரு மாதிரிப்பட்ட மீன் எடுக்க சொல்ல மாட்டாங்க.
அவன் ஒரு வியாபாரி தான். வியாபாரி பொழிஞ்சிட்டான். வியாபாரி பொழிஞ்சிட்டான். வெளியில மீன் எடுத்து கொடுத்து.
2 நாளாக பேங்க் அடைப்பாச்சு, போக மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மவும் மண்டே மார்க்கெட்டில் மீன் வாங்கினா வெட்டணும்னு நினச்சா செல்வானாட்டா ஒய்ஃப்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா வெட்டி தந்துடுவாங்க. அப்போ செல் எடுத்து நமக்கு வேண்டிய மாதிரி கறி வைக்க, பொரிக்க, எப்படி கேட்டாலும் வெட்டி தருவாங்க. நமக்குன்னா சீக்கிரமாக வெட்டி தந்துடுவாங்க. நீங்களும் போனீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.